வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். சங்கத்தார்வயல் இயக்கச்சி என்று சொல்ற இடத்துல வந்து 10 ஏக்கர் உறுதி காணி விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த காணி வந்து இரண்டு பகுதிகளை கொண்டிருக்குது. அதாவது வயல் காணி, மேட்டுக்காணி என்ற இரண்டு பகுதிகளை கொண்டிருக்குது. பண்ணை போன்று பெரிய வியாபார நிலையங்களை உருவாக்குவதற்கு நீங்கள் காணி தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு இது உகந்த காணியாக இருக்கும். அதாவது ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, அது தவிர வந்து முழுமையாக தென்னை வைப்பதற்கும் இது உகந்த காணியாக அமைஞ்சிருக்குது. பின்பகுதியில வந்து நீங்கள் இப்பொழுது பார்வையிடும் இந்த பகுதியில நிறைய பனைமரம் நிற்குது. இந்த பனைமரமே ஒரு பெரிய ஒரு பெருமதிக்கு நிற்குது என்றான் சொல்ல வேண்டும். உண்மையிலே இதையே நீங்கள் இந்த பகுதியில இருக்கிற பனை மரங்களையும் நீங்கள் காசாக்கி கொள்ள முடியும். அவ்வாறு வருமானமும் தரக்கூடிய ஒரு காணியாகவும் இந்த காணி வந்து அமைஞ்சு இந்த ஒரு பயமும் கொள்ள தேவையில்லை. நேரடியாக உரிமையாளருடைய கதைச்சு உரிமையாளருடைய நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தி நீங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம்.